வணக்கம் நட்புகளே. சிந்தையில் செதுக்கப்பட்ட கதைகளை உங்களின் செவி வழியே செலுத்தும் முயற்சியினூடே செழிலி ஆடியோ நாவல்ஸுக்கு உங்களை வரவேற்பது உங்கள் செழிலி. இன்னைக்கு நாம கேட்க போற கதை உருவமறியா உயிர் காதலே. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான தட்டி விடுங்க. அப்பதான் நாங்க போடுற கதையோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். கதையின் குரலாய் நான் உங்கள் காமாட்சி. வாங்க கதைக்குள்ள போகலாம்.
அத்தியாயம் 11. டேய் அழகரா, உன்னதான் கேக்குறேன், தெரியுமான்னு கேட்டா இப்படி யோசிக்க? அப்போ அந்த மாதிரி யாரையாவது பாத்திருக்கியா நிஜமா என அவள் ஆவலாய் கேட்க, ரொம்ப யோசிச்சு நீயே மாட்டி கொடுத்துடாதடா அழகரா என மனதினுள் நினைத்து விட்டு, அப்படி யாரும் பார்த்தேனான்னு யோசிச்சேன், யாரும் பார்த்த மாதிரி ஞாபகம் இல்ல அக்னி என கூறி சமாளிக்க அவளோ சோகமாய் சரி என்றாள். என்னதான் நடக்குதுங்க? இவ அவ ஆள பணக்காரன்னு சொன்னா, நாம பணக்காரனும் இல்ல, ஆனா அடையாளம் எல்லாம் நம்ம அடையாளத்தை தான் சொல்றா. நம்ம கூட சுத்தின நம்ம ஃப்ரெண்டு தான் பணக்காரன், மாத்தி எதுவும் சொல்றாளா ஒருவேளை? ஐயோ எனக்கு தலை சுத்துதே என தனக்குள்ளே குழம்பிக் கொண்டான். அவனின் குழப்பத்திற்கு காரணமானவளோ, சரிடா அழகரா, நான் போய் தூங்குறேன் பாய். ஆமாடி ஆமா, என்ன தூங்க விடாம யோசிக்க வச்சுட்டு நீ நிம்மதியா தூங்குவ. ஐயோ எனக்குன்னு எங்க இருந்துதான் தினுசு தினுசா சோதனை வருதோ என நினைத்து விட்டு உறங்க சென்றான் மகிழ். இவ்வாறே 2 நாட்கள் அக்னிக்கு தேடலில் கழிய, மகிழுக்கோ குற்ற உணர்விலும் குழப்பத்திலும் கழிய, ஸ்ருதிகாவிற்கோ பயத்திலும் குழப்பத்திலும் கழிந்தன. அன்று யோசனையில் இருந்த ஸ்ருதி தன் உடனிருக்கும் தோழியிடம் மகிழை பற்றி கூறினாள். என்னடி சொல்ற, ஒரே ஆளு ஏன் டீட்டெயில்ஸ் வேற மாதிரி கொடுக்கணும் என அவளின் தோழி கேட்க, அதாண்டி எனக்கும் குழப்பம். இதுல அந்த மகிழ் வேற அனலிக்காவை லவ் பண்றான்னு கேள்விப்பட்டேன், அது வேற கடுப்பா இருக்கு. அந்த அனலிக்காவும் அவனை லவ் பண்றாளா தெரியலடி. அப்ப ஒண்ணு பண்ணு, நீ சாட்சிக்காரன் காலை பிடிக்கிறத விட சண்டைக்காரன் காலில விழுந்துரு. என்னடி சொல்ற புரியல என ஸ்ருதி புரியாமல் முழிக்க, அவளின் தோழியோ, ஆமாடி, அனலிக்கா கிட்ட நீயும் மகளும் முந்தி எடுத்த போட்டோ காமிச்சு நான் மகளை லவ் பண்றேன், நீதான் அவன் ஃப்ரெண்டு, எப்படியாவது எனக்கு உதவி பண்ணி எங்களை சேர்த்து வைன்னு சொல்லிரு என கூற, அதனை கேட்டு, ஏன் மகி அவனை சேர நான் ஏன் அவகிட்ட போய் கெஞ்சணும், முடியாது என கடுப்பில் கூற, அவளின் தோழியோ தலையில் அடித்தபடி, அட லூசு, நான் அதுக்கு சொல்லல, இதுக்கு ஒரு காரணம் இருக்கு. ஒருவேளை அந்த அனலிக்காவுக்கு மகள் மேல இன்னும் லவ் வரலன்னு வச்சுக்கோ, நீ இத கேட்ட அப்புறம் இனிமேலும் லவ் வராது. பொதுவாவே பொண்ணுங்க தான் லவ் பண்ற பையன் நமக்கு மட்டும்தான் வேணும்னு நினைப்பாங்க.
இதுல நீ அவனை லவ் பண்ற, அவனும் முந்தி உன்னை லவ் பண்ணிருக்கான்னு தெரிஞ்சா கண்டிப்பா அவளுக்கு அவன் மேல லவ் வராது என யோசனை கூற, ஏன் நீ சொல்றதும் சரிதாண்டி, ஆனா இந்த மகள் தான் என்னை கண்டுக்கவே மாட்டானே என கவலையாக கேட்க, முதல்ல இந்த அனலிகா விஷயத்த சரி பண்ணுடி, இல்லனா அவளுக்கும் லவ் வந்து அவ லவ் சொல்லிட்டா அப்புறம் நீ மகள மறக்க வேண்டியதுதான், மகள் கூட பொறுமையா டீல் பண்ணிக்கலாம் என எதிர்காலத்தை கணக்கில் கொண்டு அவள் கூற, ஸ்ருதிக்கும் அவள் கூறுவது சரி என்று தோன்ற ஒப்புக்கொண்டாள். பிறகு அவளின் தோழியோ, சரிடி நீ பார்த்து பத்திரமா இரு, எனக்கு கொஞ்சம் வெளியே வேலை இருக்கு, see you later என கூறிக்கொண்டு செல்ல சில நிமிடங்கள் மகள் பற்றிய யோசனையில் சுழல திடீரென தன் மாமா பிரபாகரன் நினைவும் வர கண்ணின் ஓரம் கண்ணீர் கசிந்தது. ஏன் மாமா உங்களுக்கு இப்படி ஆகணும்? எனக்குன்னு நீங்க தானே துணையா இருந்தீங்க, இப்ப பாருங்க என்ன வழி நடத்த கூட யாருமே இல்ல என நினைத்தவள் தனது வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் பிரபாகரனின் புகைப்படம் போட்டு கீழே மிஸ் you மாமா என கேப்ஷன் எழுதினாள். மகள், அனலிகா, நித்தின், நிர்மலா என அனைவரும் அதனை பார்த்துவிட்டு அவளுக்கு மெசேஜில் ஆறுதல் தெரிவித்தனர். சிறிது நேரம் கழித்து அவளின் மொபைலுக்கு ஒரு அழைப்பு வர சிறு பயத்துடன் அதனை அட்டன் செய்தாள். ஹலோ, யாரு என சிறிது பயத்துடன் கேட்க அங்கிருந்து, பரவாயில்லையே, எனக்கு நல்லா பயப்படுற, I like your innocence என மறுமுனையிலிருந்து குரல் கேட்க ஸ்ருதிகாவோ ஆடி போய்விட்டாள். என்ன டார்லிங், சத்தத்தையே காணோம், ஷாக் ஆயிட்டியா? சரி, மாமா போயிட்டாருன்னு ரொம்ப ஃபீல் பண்ற போல, கம்பெனிக்கு உன்னையும் கூடிய சீக்கிரம் அனுப்பி வைக்கிறேன் சரியா என கூறிவிட்டு அழைப்பு துண்டிக்கப்பட இங்க ஸ்ருதிகாவிற்கு கண்களில் ஈயாடவில்லை. அவளின் தோழி வந்து இவளை உலுக்கும் வரை அவ்வாறே சிலையென நின்றாள் அதிர்ச்சியிலும் பயத்திலும். ஹே ஸ்ருதி, என்னடி ஆச்சு, ஏன் பேய் அரைஞ்ச மாதிரி நிக்கிற என கேட்டபடி அவளை உலுக்க அப்பொழுதுதான் சற்று அதிர்ச்சியிலிருந்து மீண்டவள் திக்கி திணறி நடந்தவற்றை கூறினாள். என்னடி சொல்ற, நிஜமாவா? ஆமாண்டி, எனக்கு பயமா இருக்குடி என கூறிக்கொண்டிருந்தவள் திடீரென ஏதோ யோசனை தோன்ற படபடவென தான் வைத்த ஸ்டேட்டஸை யாரெல்லாம் பார்த்திருக்கிறார்கள் என்று பார்க்க அதில் அறுவரின் பெயர்கள் மட்டுமே காட்டியது இதுவரை பார்த்ததாக. அந்த அறுவர் அனலிகா, மகள், நிர்மலா, நித்தின், விக்ரம், கடைசியாக அவள் அருகில் இருக்கும் அவளின் தோழி. என்னடி அவசரமா ஏதோ மொபைல்ல பாக்குற என கேட்க ஸ்ருதியோ, இல்லடி, அவன் நான் ஸ்டேட்டஸ் வச்ச கொஞ்ச நேரத்துல கால் பண்ணுனான், அதுவும் கரெக்டா உன் மாமாவை மிஸ் பண்றியான்னு கேட்டான், அதான் யாரெல்லாம் என் ஸ்டேட்டஸ் பாத்திருக்காங்கன்னு பார்த்தேன் என கூற அவளின் தோழியோ, ஏய் அது எப்படிடி, கொலைக்காரன் எல்லாம் பிளான் பண்ணி பண்றவன், இந்த விஷயத்துல என்ன இவ்ளோ கேஷுவலாவா இருப்பான், ஸ்டேட்டஸ் பார்த்தாலும் வியூஸ் காட்டாத மாதிரி ஹைட் கூட பண்ணிக்கலாம் நீ சொல்றது சரிதாண்டி, ஆனா நான் என்னோட மொபைல்ல அவன் நம்பர் சேவ் பண்ணிருந்தா மட்டும்தானே அவனுக்கு என் ஸ்டேட்டஸ் காமிக்கும். அப்ப அவன் நம்பர் எனக்கே தெரியாம என் மொபைல்ல இருக்குன்னு தானே அர்த்தம். ஏ ஆமாடி, இப்படி ஒண்ணு இருக்கிறத மறந்துட்டேன். நீ சேவ் பண்ண நம்பர் எல்லாம் காட்டு பாக்கலாம் என அனைத்தையும் பார்க்க எல்லாமே ஸ்ருதியால் பதியப்பட்ட எண்கள் மட்டும்தான். வித்தியாசமாக தோன்றுவது போல் எதுவும் இல்லை. உனக்கு யார் மேலையும் சந்தேகம் இருக்கா ஸ்ருதி என அவளின் தோழி கேட்க ஸ்ருதியும் ஆம் என தலையசைத்தாள் ஏதோ யோசித்தவளாக. அங்க நித்தினுக்கோ மனதே சரியில்லை. ஏனோ ஒரு பாரம் நெஞ்சை அழுத்துவது போன்று தோன்றியது. என்னாச்சு நமக்கு, ஏன் இப்படி ஃபீல் ஆகுது? ஒருவேளை ஆபீஸ் போகலன்னு போர் அடிக்குதா? இல்லையே, நமக்கு தான் நேரம் கிடைச்சா தூங்கிருவோமே, அப்புறம் என்னாச்சு என தனக்குத்தானே சிந்தித்துக் கொண்டிருக்க அந்த நேரம் தொலைக்காட்சியில் பருத்தி வீரன் படம் ஓடிக்கொண்டிருக்க அதனை பார்த்து கொண்டிருந்தான் யோசனையுடன். அந்த நேரம் சரியாக புல் அடிச்சோம் போதை இல்ல, புல்லட்டு பீர் அடிச்சோம் கிக் இல்ல, கல்லு குடிச்சோம் தூக்கம் இல்ல, கண்ணை மூடுனா கனவுல நீதானே, வேற யாரு வருவா என அந்த படத்தின் கதாநாயகன் கார்த்தி வசனம் பேச அதனை பார்த்தவன் அட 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 என்ன ஒரு கவிதை, காட்டு பயலா சுத்துனவனுக்கெல்லாம் கவிதை வருது, எழவு நமக்கு காதலும் வரமாட்டுக்கு கவிதையும் வரமாட்டுக்கு, நம்ம நேரமோ என்னவோ என தனக்குத்தானே புலம்ப மீண்டும் கண்ணை மூடுனா கனவுல நீதன என்ற வரி மட்டும் நினைவிற்கு வர, நிஜமாவே நம்ம மனசுக்குள்ள நெருக்கமானவங்க கண்ணை மூடுனா ஞாபகத்துக்கு வருவாங்களா என்ன? நமக்கு அப்படி யாரையும் இதுவரை தோணலையே, சரி ட்ரை பண்ணிதான் பாப்போமே என மனதில் நினைத்தவன், கடவுளே எனக்கு பிடிச்சவங்கள எனக்கு கண்ணுல காட்டுப்பா என வேண்டிவிட்டு கண்ணை மூட அவனின் கண்களுக்குள் நிர்மலா வந்தாள். அதனை கண்டு அதிர்ச்சியில் சட்டென கண்களை திறக்க, என்ன இது, இவ வரா, இவ என் ஃப்ரெண்டு தானே, அப்புறம் எப்படி எனக்கு இவளை பிடிக்க முடியும்? இல்ல இல்ல இது சும்மா தானே, இதுவரை அந்த ஃபீலும் எனக்கு வந்ததே இல்ல, திடீர்னு எப்படி வரும் என சத்தமாகவே புலம்ப அவனின் மனசாட்சியோ, ஏன் உனக்கு அவளை பிடிக்காதா என்ன என எதிர்கேள்வி கேட்க, பிடிக்கும் தான், ஆனா இது கண்டிப்பா லவ் இல்ல, அனி எப்படி எனக்கு ஃப்ரெண்டோ அதே மாதிரிதான் எனக்கு இவளும், ஒரு நல்ல ஃப்ரெண்டா அவளை எனக்கு பிடிக்கும், அதனாலதான் இப்படி ஞாபகத்துக்கு வந்தா, வேற எதுவும் இல்ல என இவன் சமாதானம் கூற, ஆஹா அப்படியா, அப்ப அணியும் உனக்கு ஞாபகத்துல வந்திருக்கணும் தானே, ஏன் நிலா மட்டும் வரணும் என அவனின் மனசாட்சி எதிர்கேள்வி கேட்க, அது ஒவ்வொருத்தரா வருவாங்களா இருக்கும், நீ என்ன குழப்பாத என தன் மனசாட்சியை திட்டிக் கொண்டிருந்தவன் திடீரென, ஹே ஒரு நிமிஷம், ஆமா நீ அவளை என்னன்னு சொன்ன, நிலாவா, இது என்ன புதுசா இருக்கு என குழம்பியபடி தன் மனசாட்சியிடம் கேட்க, அதுவோ ஆமாமா நிர்மலாவை சுருக்கி நிலா, நானும் கவனிச்சுட்டே இருக்கேன். நீ கொஞ்ச நாளா அவளை பேர் சொல்லி கூப்பிடுறதே இல்ல, ஏய் ஓயின்னு தான் கூப்பிடுற என கூற சட்டென தன் வாட்ஸ்அப்பில் அவளுடன் பேசிய உரையாடலை பார்க்க அதிலோ அவளை இவன் ஓய் என்றுதான் ஒவ்வொரு முறையும் அழைத்திருந்தான். என்ன இப்ப நம்புறியா? அதான் நானே ஒரு பேரு வச்சுட்டேன். போயும் போய் உனக்கு மனசாட்சியா இருக்க நான் வெக்கப்படுறேன் என அது அவனை காரி துப்ப இவனுக்கோ தலையை பீத்து கொள்ளலாமா என்று தோன்றியது. என்ன சொல்ற நீ? நானே பாவம், என்ன குழப்பாத என அவன் கதற அவனின் மனசாட்சி, நான் குழப்பல, தெளிவாதான் இருக்கேன். நீதான் இன்னும் உனக்கு நிலா மேல இருக்கிறது காதல்னு புரியாம குழம்பி போயிருக்க. இன்னைக்குதான் உனக்கு புரிய வைக்க எனக்கு வாய்ப்பு கிடைச்சது என கூற அவனும் மேலும் குழம்பிதான் போனான். இது சரிப்பட்டு வராது, மைண்டை டைவர்ட் பண்ணுவோம் என நினைத்து விட்டு ஒவ்வொரு சேனலாக மாற்றினான் தொலைக்காட்சியில். அதில் ஒரு சேனலில் ஒரு மனோ தத்துவ மருத்துவர் பேசிக் கொண்டிருந்தார். அப்பொழுது ஒரு காலர், சார் டெலிபதி பத்தி சொல்லுங்க சார், அது உண்மையாவே ஒர்க் அவுட் ஆகுமா என்று கேட்க நித்தினும் ஆர்வமாக கேட்டான். அந்த மருத்துவரோ, கண்டிப்பா அது உண்மைதான், நம்ம எண்ணங்களோட பவர் அது. உண்மையான அன்போட ரொம்ப தீவிரமா ஒருத்தவங்களை பத்தி நினைச்சா அது அவங்கள நம்ம கிட்ட தொடர்பு கொள்ள வைக்கும். அதுதான் டெலிபதி. சம்டைம்ஸ் நாம ஒருத்தரை பத்தி நினைச்சிட்டு இருக்க நேரத்துல கரெக்டா அவங்க கிட்ட இருந்து காலோ மெசேஜோ இல்லைன்னா அவங்களே கூட நம்மள பார்க்க வந்திருப்பாங்க. அது எல்லாம் டெலிபதி தான். நம்மளை விட நம்ம எண்ண ஓட்டங்கள் வேகமா பயணிக்கும் என அவர் கூறி முடிக்க மீண்டும் நித்தினோ, சரி ஒருவேளை நம்ம மனசாட்சி சொல்ற மாதிரி நமக்கு நிர்மலா மேல காதல் இருக்கா இல்லையான்னு இது மூலமா தெரிஞ்சுப்போம். அவளை நினைச்சா அவ நம்ம முன்னாடியோ இல்ல காலோ மெசேஜோ பண்றாளான்னு பாக்கலாம் என நினைத்து விட்டு கண்களை மூடி அவன் அறியாமல் அவனுள் நுழைந்த நிலாவை நினைத்தான். சிறிது நேரத்திற்கு பிறகு, அப்பாடா இதுவரை காலோ இல்ல மெசேஜ் வந்த சவுண்டோ கேட்கல, அப்பா அவ இல்ல என மனதில் நினைத்து பெருமூச்சு விட்டபடி கண்களை திறக்க நிர்மலாவோ அவனின் எதிரே அமர்ந்து கன்னத்தில் கை வைத்தபடி வினோதமாக அவனை பார்த்து கொண்டிருந்தாள். அதனை கண்டவனின் விழிகளோ வெளியே பிதுங்கிவிடும் அளவிற்கு விரிந்தன.